கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை 2 சாமுவேல் அதிகாரம் 22 வசனம் 17. உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கிவிட்டார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்மை கர்த்தர் ஒருபோதும் தீங்குக்கு ஒப்பு கொடுப்பதில்லை. நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது, போராட்டங்கள் வரும்போது நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து விடுவித்து நாம் சமாதானத்தோடு வாழ வழி செய்கிறவராய் இருக்கிறார். 2 சாமுவேல் 22:17 உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கிவிட்டார் என்று சொல்லப்பட்டுள்ளது. தாவீது தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் கர்த்தர் நீங்கலாக்கி விடுவித்த போது, என்னுடைய சத்துருக்களின் கையிலிருந்து ஜலப்பிரவாகத்திலிருந்து கர்த்தர் தம்முடைய கரத்தை நீட்டி என்னை அதிலிருந்து தப்புவித்தார், என்னை தமது கரத்தினால் பிடித்து என்னை தூக்கி எடுத்தார் என்று தாவீது கர்த்தரை துதிக்கிறார். இப்படியாகத்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் போராட்டங்கள் வரும்போது நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோமானால் நிச்சயமாக கர்த்தர் நம்மை அவற்றிலிருந்து விடுதலையாக்குவார். ஒருபோதும் அவர் நம்மை சத்துருக்களின் கைக்கு ஒப்பு கொடுப்பதில்லை. அவருடைய பிள்ளைகளாகிய நாம் கஷ்டப்படுவதை அவர் அனுமதிப்பதில்லை. மாறாக அவர் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். நாம் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நம்மை நோக்கி பார்த்து நம்மை விடுவிக்க வேண்டுமானால் நாம் அவருக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படிந்து உண்மை உள்ளவர்களாய் வாழ வேண்டும். நாம் உண்மையுள்ள வாழ்க்கை வாழும்போது கர்த்தர் நம்மை நம்முடைய தீங்குக்கு விலக்கி நம்முடைய இக்கட்டுகளுக்கு நீங்கலாக்கி விடுவார். ஆகவே நம்முடைய வாழ்வை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். அவர் ஆலோசனையின்படி செய்வோம். அப்பொழுது நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து எல்லாவற்றிலும் அவருடைய கரம் நம்மை தாங்கி நம்மை காத்து கொள்ளும். ஆகவே கர்த்தரில் நிலைத்திருந்து கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் நாங்கள் உமக்கு உண்மையுள்ளவர்களாய் வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்கள் இக்கட்டிலே எங்களுக்கு துணையாயிருந்து நீர் எங்களை எல்லா தீங்குக்கும் விடுதலையாக்கி நடத்துகிற அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய கரம் எங்களை தாங்குவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்புவிக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.